வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தில் திறமையான இளைஞர்களை இணைக்கும் முயற்சிகளில் தீவிரம் காட்டி வருகிறார். குறிப்பாக திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் ஐடி விங்கில் பெரிய அளவில் கவனம் செலுத்துவதால் தற்போது விஜயும் ஐடி விங்கில் கவனம் செலுத்தி சோசியல் மீடியாவில் பரபரப்பான செய்திகளை வெளியிட தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்று விசிகாவில் இருந்த ஆதவ் அர்ஜுனா மற்றும் அதிமுகவில் இருந்த நிர்மல்குமார் ஆகிய இருவரும் விஜய் கட்சியில் இணைந்துள்ளார்கள். இவர்களில் ஆதவ் அர்ஜுனா கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுகவின் தேர்தல் நிபுணர் குழுவில் இருந்தவர். பிரசாந்த் கிஷோர் இணைந்து திமுகவுக்காக பணியாற்றினார். அதன் பிறகு விசிகாவில் இணைந்தவர் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வந்ததோடு விஜய் கூட்டணியில் இணையுமாறு வலியுறுத்தி வந்தார். அதன் பிறகு ஏற்பட்ட சில சலசலப்புகள் காரணமாக அக்கட்சியிலிருந்தே சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர் விசிகாவிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தவர் விரைவில் விஜய் கட்சியில் இணைவார் என்று ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று சென்னை பனையூரில் உள்ள விஜய் கட்சி அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியின் போது ஆதவ் அர்ஜுனா விஜய் கட்சியில் இணைந்துள்ளார். அதேபோல் அதிமுகவின் ஐடி விங்கில் இருந்த நிர்மல்குமாரும் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். இவர்களில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் பதவியும் நிர்மல்குமாருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணைவார் என்று சமீபத்தில் பேசப்பட்டது. ஆனால் அவருக்கு அழைப்பு விடுத்த போது அதை அவர் நிராகரித்து விட்டார். அதேபோல் பாஜகவில் முன்பு இருந்த நிர்மல்குமார் பின்னர் அதிமுகவில் இணைந்திருந்தார். ஆனால் இப்போது அங்கிருந்து வெளியேறி அவரும் விஜய் கட்சியில் இணைந்து விட்டார். இது குறித்து எடப்பாடி பழனிசாமி இன்று வெளியிட்டுள்ள செய்தியில், இனிமேல் மாற்றுக் கட்சியிலிருந்து யார் புதிதாக அதிமுகவுக்கு வந்தாலும் யோசித்துதான் அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்க வேண்டும். வந்த வேகத்திலேயே மாநில அளவிலான பதவிகளை கொடுத்தால் அவர்களுக்கு அதற்கான மதிப்பு தெரியாமல் போய்விடுகிறது. அதனால்தான் அவர் தமிழக வெற்றி கழகத்திற்கு சென்றுள்ளார் என்று தனது கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதோடு இந்த நிர்மல்குமாரை பொறுத்தவரை முதலில் அதிமுகவில் தான் இருந்தார். அதன் பிறகு அமமுகவுக்கு சென்றார். அங்கிருந்து பாஜகவுக்கு சென்றவர் மீண்டும் அதிமுகவிற்கு சென்றிருந்தார். இந்நிலையில்தான் இப்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். இப்படி கடந்த 7 ஆண்டுகளில் அவர் 5வது முறையாக கட்சி தாவி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, ஒரே நாளில் 2 சம்பவம். திமுக கோட்டையை சுக்கு நூறாக உடைத்த அண்ணாமலை. மதுரையிலிருந்து திரும்பிய மு.க.ஸ்டாலினுக்கு காத்திருந்த அதிர்ச்சி செய்தி.
டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விவகாரத்தில் முதலமைச்சர் mk.stalin கடுமையான அரசியல் செய்தார். ஆனால் அப்படிப்பட்ட அவருக்கு தற்போது annamalai சரியான பதிலடி கொடுத்து பலத்த அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு கேட்டுக்கொண்ட போது அதற்கான வேலைகளை தாங்களும் அவர்களுடன் சேர்ந்து செய்து வந்த திமுக அரிட்டாப்பட்டியில் விவசாயிகள் போராட்டம் வீரியம் அடைந்துவிட்டது என்றதும் எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை, மத்திய அரசுதான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி அதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினார் mk.stalin. அதோடு நிறுத்தி கொள்ளாமல் அந்த திட்டத்தை மத்திய பாஜக அரசு ரத்து செய்ததும் எனக்கு பயந்துதான் ரத்து செய்து விட்டார்கள் என்றும் அரிட்டாப்பட்டிக்கு சென்று பாராட்டு விழாவில் கலந்து கொண்டார். இதன் பிறகு 2 நாள் கழித்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கு வெள்ளாளப்பட்டியில் உள்ள மக்கள் டங்ஸ்டன் சுரங்கம் திட்டத்தை ரத்து செய்ததற்காக பாராட்டு விழா நடத்த அழைப்பு விடுத்தார்கள். அதையடுத்து பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் கிஷன் ரெட்டி அங்கு சென்றார். அப்போது அங்கிருந்த திமுகவினர் டங்ஸ்டன் விவகாரத்தால் அரிட்டாப்பட்டி முதலமைச்சர் mk.stalin கோட்டையாகிவிட்டது என்பதனால் பாஜகவுக்கு பயம் வந்துவிட்டது, அதனால் தான் அரிட்டாப்பட்டியை விட்டுவிட்டு வெள்ளாளப்பட்டியில் பாராட்டு விழா நடத்துகிறீர்கள் என்று பாஜகவினரை கிண்டல் செய்திருக்கிறார்கள். இந்த தகவலை அங்குள்ள பாஜக மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் அண்ணாமலையின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார். அதோடு உடனே அரிட்டாப்பட்டிக்கு செல்வோம், அங்கும் உங்களுக்கு நாங்கள் ஒரு பாராட்டு விழா எடுக்கிறோம் என்று அண்ணாமலையிடம் கூறியுள்ளார்கள். அதனால் வெள்ளாளப்பட்டியிலிருந்து அரிட்டாப்பட்டிக்கு சென்று அங்குள்ள மக்கள் முன்னிலையில் அண்ணாமலைக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்கிறார்கள். அப்போது அங்கு பேசிய பாஜக தலைவர் annamalai, இங்கு பேசிய முதலமைச்சர் mk.stalin இந்த அரிட்டாப்பட்டி திமுகவின் கோட்டை என்று கூறியிருக்கிறார். ஆனால் மேலூர் சட்டமன்ற தொகுதியான இங்கு வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று காட்டும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் 35,000 ஓட்டுகள் பெற்றார்கள். இந்த முறை இன்னும் அதிகமான ஓட்டுகளை பெற்று திமுகவிடமிருந்து இந்த தொகுதியை கைப்பற்றுவோம். திமுகவின் கோட்டையை கைப்பற்றி பாஜகவின் கொடியை இந்த தொகுதியில் பறக்க விடுவோம் என்று annamalai ஆவேசமாக பேசியிருக்கிறார். அப்போது அங்கு கூடி நின்ற மக்கள் அவருக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்து தங்களது ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த செய்தி, மீண்டும் தமிழ்நாட்டில் எமர்ஜென்சியா? ஸ்டாலினுக்கு எதிராக கொந்தளித்த thirumavalavan. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சாரை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் அதற்கு திமுக அரசு அனுமதி கொடுக்கவில்லை. முதல் நாளில் இதற்கு எதிராக பாஜகவின் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலரும் போராட்டத்தில் ஈடுபட்ட போது அவர்களை காவல்துறை கைது செய்தார்கள். அதன் பிறகு அதிமுக போராட்டம் நடத்திய போது கைது செய்யப்பட்டார்கள். திமுகவின் இந்த செயல்பாட்டை அந்த கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகள் கண்டித்தார்கள்.
ஜனநாயக நாட்டில் போராடுவதற்கு எதிர்க்கட்சிகளுக்கு அரசியல் ரீதியாக அனுமதி உள்ளது. அந்த அனுமதியை மறுக்கக்கூடாது. திமுகவின் இந்த செயல்பாடு எமர்ஜென்சி காலகட்டம் போல் உள்ளது என்று விமர்சனம் செய்தார்கள். ஆனால் அப்போது மு.க. ஸ்டாலினின் அந்த செயல்பாட்டுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத thirumavalavanும் இப்போது வேங்கைவயல் விவகாரத்தில் புகார் கொடுத்த நபர்களையே சிபிசிஐடி போலீசார் குற்றவாளிகளாக சித்தரித்திருப்பதாக சொல்லி கொடிப்பிடித்து வருகிறார். அதோடு நேற்று அந்த வேங்கைவயல் கிராமத்தில் ஒரு வயதான பெண்மணி மரணம் அடைந்த போதும் வெளியூர்களிலிருந்து யாருமே அங்கு செல்லக்கூடாது என்று காவல்துறை தடை போட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள thirumavalavan, தமிழ்நாட்டில் உள்ள வேங்கை வயலில் திமுக அரசு எமர்ஜென்சியை பிரகடனம் செய்திருப்பது போல் உள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற செயல்பாட்டை தமிழக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று மு.க. ஸ்டாலினை எச்சரிக்கும் வகையில் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். கம்யூனிஸ்ட் கட்சிகளை தொடர்ந்து thirumavalavanும் மு.க. ஸ்டாலினை எமர்ஜென்சியை குறிப்பிட்ட விமர்சனம் செய்திருப்பது அவர்களுக்கு இடையிலான விரிசலை அதிகப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. அடுத்த செய்தி, ஈசிஆரில் பெண்களை துரத்திய கும்பல் பிடிபட்டனர், காவல்துறை வெளியிட்ட தகவல். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை ஈசிஆர் சாலையில் கானத்தூர் என்ற பகுதியில் நள்ளிரவில் சில பெண்கள் காரில் சென்று கொண்டிருந்த போது அந்த காரை திமுக கொடிகட்டிய காரில் சென்ற சில இளைஞர்கள் வழிமறித்து கலாட்டாவில் ஈடுபட்டார்கள். அது குறித்த வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதோடு அந்த காரில் சென்ற பெண்கள் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார்கள். அதையடுத்து நடத்தப்பட்டிருந்த விசாரணையில் தற்போது அது சம்பந்தப்பட்ட 4 பேரை கைது செய்திருப்பதாக காவல்துறை அறிவித்துள்ளது. அதோடு பாலியல் துன்புறுத்தல் காரணமாக அந்த பெண்களை அவர்கள் தொடரவில்லை. அவர்களின் காரை அந்த பெண்கள் ஓட்டி வந்த கார் இடித்து விட்டதால் தான் துரத்திருக்கிறார்கள். அதோடு காரில் சென்ற யாரும் மது போதையில் இருக்கவில்லை. அதோடு இந்த இளைஞர்கள் சென்ற காரில் திமுக கொடி கட்டப்பட்டிருந்த போதும் அவர்கள் திமுகவை சார்ந்த புள்ளிகள் அல்ல, பார்க்கிங் டோல்கேட் கட்டணத்தை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி கட்சி கொடியை கட்டியதாக தெரிவித்துள்ளது காவல்துறை. இது உண்மையோ இல்லை திமுக புள்ளிகளை பாதுகாக்க காவல்துறை இப்படி ஒரு தகவலை வெளியிட்டுள்ளதோ ஆண்டவனுக்கே வெளிச்சம்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் ஆகியோர் இணைந்திருப்பது மற்றும் டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் அதிரடி அரசியல் செய்து அரிட்டாப்பட்டியை திமுகவின் கோட்டை ஆகிவிட்டோம் என்று கூறிய அக்கட்சியினருக்கு எதிராக annamalai செய்த அதிரடி சம்பவம், கம்யூனிஸ்ட் கட்சியை தொடர்ந்து thirumavalavanும் mk.stalin emergency போன்று ஆட்சி நடத்துவதாக கொந்தளித்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.